இங்கே அப்படியே ஒரு விசித்திரமாக பார்த்து ஒரு ஃபோட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது, இடுப்பை பிடிச்சி கிள்றது, அங்கே பிடிச்சி கிள்றது. தெய்வத்தை வருஷம் ஒரு நாள் கும்பிட வந்தாலும் இங்கேயும் நிறைய டிஸ்டர்பன்ஸ் பண்ணுறாங்க. பப்ளிக்கே நார்மலாக ஈக்குவலாக பார்த்தாக்கா எங்களுக்கும் எந்த ப்ராப்ளமும் இல்லை. நிம்மதியாக சாமி கும்பிடவும் விட மாட்டேன்றாங்க, தாலி கட்டவும் விட மாட்டேன்றாங்க. போகிற இடத்துல ஃபோட்டோ பிடிச்சி வீடியோ எடுத்து இடுப்பை பிடிச்சி கிள்றது, அங்கே பிடிச்சி கிள்றது. ஒரு அடிப்படை வசதி கூட இல்லை. தயவு செஞ்சு தமிழக அரசு வந்து எங்களுக்கு வந்து ஒரு அடிப்படை வசதி செஞ்சு கொடுங்க. இந்த கூத்தாண்டவர் கோவிலில் ஒரு ரெஸ்ட் ரூம் போக கஷ்டமாக இருக்குது, குளிக்கிறது கஷ்டமாக இருக்குது, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண கஷ்டமாக இருக்குது. இந்த வில்லேஜ் ஃபுல்லாக நாங்கள் அவங்கவுங்க வீட்டு வாசப்படியில் தான் இருக்கிறோம். மொத்தமாக தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து எல்லாம் அங்கே அங்கே தான் ஸ்டே பண்ணியிருக்கோம். நல்லா வர போகிற பொதுமக்களுக்கும் எங்களுக்கும் இடையூறு இல்லாமல் வர்றவங்களுக்கு எல்லாருக்குமே சந்தோஷமாக ஒரு நல்ல வழியாக செஞ்சு கொடுங்க. தமிழக அரசுக்கு எங்களுடைய திருநங்கைங்க சார்பாக ஒரு கோரிக்கை வைக்கிறேன். நான் வந்து காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன், எம்எஸ்சி சைக்காலஜி பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் திருநங்கைங்களோட ஸ்டூடெண்ட்டுங்களுக்காக ஒரு கோரிக்கை வைக்கிறேன். எங்களை போல திருநங்கைங்களுக்கு படிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக கொடுங்க. ரொம்ப சந்தோஷம், நன்றி, thank you.